டியர் டீச்சர்ஸ், இந்த வீடியோ நம்ம ஐந்தாம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் தொகுத்தறி தேர்வு செப்டம்பர் 2024 கணக்கு வினாத்தாளுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். எல்லாமே நம்ம எதிர்பார்த்த மிகவும் எளிமையான கேள்விகள் தான். மாணவர்கள் வந்து மிகவும் எளிமையாக எழுதிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே வந்து
மிகவும் எளிமையான எதிர்பார்க்கப்பட்ட கேள்விகள், சரிங்களா? மிகவும் சிரமமான கேள்விகள் நிறைய வந்து ஒரு புக்கில் இருக்குது, அது எதுவுமே இல்லை. ரொம்ப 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 எளிமையான மனக்கணக்கிலேயே போடக்கூடிய, எழுதி பார்த்தே போட வேண்டாம்னா மனக்கணக்கிலே போடக்கூடிய கணக்குகளாக தான் இருக்குது.
அதனால் என்ன பண்ணிக்கலாம், இதை நம்ம ரொம்ப ரொம்ப எளிமையாக மாணவர்கள் மதிப்பெண் பெற்று விடுவார்கள். நம்ம இந்த வீடியோவை திருத்தத்துக்கு உண்டான விடைகள், இந்த பேப்பர் திருத்தத்துக்கு உண்டான விடைகள் தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். இதை பார்த்து நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். டியர் டீச்சர்ஸ், இந்த வீடியோ நம்ம ஐந்தாம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் தொகுத்தறி தேர்வு செப்டம்பர் 2024 கணக்கு வினாத்தாளுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். எல்லாமே நம்ம எதிர்பார்த்த மிகவும் எளிமையான கேள்விகள் தான். மாணவர்கள் வந்து மிகவும் எளிமையாக எழுதிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே வந்து
மிகவும் எளிமையான எதிர்பார்க்கப்பட்ட கேள்விகள், சரிங்களா? மிகவும் சிரமமான கேள்விகள் நிறைய வந்து ஒரு புக்கில் இருக்குது, அது எதுவுமே இல்லை. ரொம்ப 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 எளிமையான மனக்கணக்கிலேயே போடக்கூடிய, எழுதி பார்த்தே போட வேண்டாம்னா மனக்கணக்கிலே போடக்கூடிய கணக்குகளாக தான் இருக்குது.
அதனால் என்ன பண்ணிக்கலாம், இதை நம்ம ரொம்ப ரொம்ப எளிமையாக மாணவர்கள் மதிப்பெண் பெற்று விடுவார்கள். நம்ம இந்த வீடியோவை திருத்தத்துக்கு உண்டான விடைகள், இந்த பேப்பர் திருத்தத்துக்கு உண்டான விடைகள் தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். இதை பார்த்து நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். டியர் டீச்சர்ஸ், இந்த வீடியோ நம்ம ஐந்தாம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் தொகுத்தறி தேர்வு செப்டம்பர் 2024 கணக்கு வினாத்தாளுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். எல்லாமே நம்ம எதிர்பார்த்த மிகவும் எளிமையான கேள்விகள் தான். மாணவர்கள் வந்து மிகவும் எளிமையாக எழுதிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே வந்து
மிகவும் எளிமையான எதிர்பார்க்கப்பட்ட கேள்விகள், சரிங்களா? மிகவும் சிரமமான கேள்விகள் நிறைய வந்து ஒரு புக்கில் இருக்குது, அது எதுவுமே இல்லை. ரொம்ப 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 எளிமையான மனக்கணக்கிலேயே போடக்கூடிய, எழுதி பார்த்தே போட வேண்டாம்னா மனக்கணக்கிலே போடக்கூடிய கணக்குகளாக தான் இருக்குது.